வணக்கம். அதிகாரம் 34 நிலையாமை. குறள் எண் 333. அற்கா இயல்பிற்றுச் செல்வம் அது பெற்றால் அற்குப ஆங்கே செயல். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். அற்கா அப்படின்னா சுருங்கா அப்படின்றது அதனுடைய பொருள். நிலையாமை அப்படின்றதையும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த இடத்துல நம்ம நிலையாமை இயல்பிற்று நிலையாமை அப்படின்றத எடுத்துக்கலாம். அடுத்து இயல்பிற்று அப்படின்னா இயல்புடையது. எது நிலையாமை இயல்புடையது? அதாவது ஒரு நிலைத்த தன்மை இல்லாமல் இருப்பது செல்வம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் பெறக்கூடிய செல்வமானது நிலையான இயல்பு அற்றது. சரி, அது பெற்றால் அத்தகைய அந்த செல்வத்தினை நீங்கள் அடைந்தால், அதனை அடைந்தால் என்ன செய்யணும்? அதை தான் அடுத்து சொல்கிறாங்க. அற்குப ஆங்கே செயல். அற்குப அப்படின்னா நிலை பெறக்கூடிய செயல்கள், அதாவது நிலை பெறக்கூடிய அறம் மிக்க செயல்கள். அறம்னு என்னது? பிறருக்கு நன்மை தரக்கூடிய செயல்கள், நற்செயல்கள். அதுதான் அற்குப ஆங்கே. ஆங்கேன்னா அப்பொழுதே, செயல் அப்படின்னா செய்க. அப்பொழுதே அந்த பணத்தை வைத்து, அதாவது அந்த செல்வத்தினை வைத்து நிலை பெறக்கூடிய அறமிக்க செயல்களை அப்பொழுதே செய்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கிறிஸ்பா அந்த குறளை நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அதாவது நிலைத்தன்மை இல்லாத செல்வமானது இப்படி எடுத்துக்கலாம். அதாவது செல்வமானது நிலைத்தன்மை இல்லாத இயல்பினை உடையது. அதனை நீங்கள் அடைவீர்களானால், அடைந்தால் அப்பொழுதே அந்த செல்வத்தினை வைத்து அறச்செயல்களை நீங்கள் செய்ய வேண்டும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். எவ்வளோ அழகாக திருவள்ளுவர் இந்த குறளை விளக்கியிருக்காங்க பாருங்கள். செல்வமானது நிலைத்தன்மையற்றது, அதனை பெற்றால் அறச்செயல்களை செய்க அப்படின்னு. குறள் விளக்கம்: நிலையில்லாத இயல்பினையுடையது செல்வமாகும். அதனை அடைந்தால் அப்பொழுது நிலை பெறும் அறங்களை செய்ய வேண்டும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.